இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்த இடம் வடலிவிளை. இதில் ஆல்ரெடி 2 முறை இங்கே வந்திருக்கேன். பல ஒரு ஏறக்குறைய 9 ஸ்கேன் போல் பார்த்துருப்பேன். அதில் நான் கடைசியாக பரிந்துரை செய்த இடத்துல போர்வெல் போட்டு இந்த போர் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. பெரிய அளவில் ஒன்றும் இந்த இடத்துல தண்ணி கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா மிக சுமாரான பாறை வெடிப்பு தான் கீழே காணப்படுகிறது. அதில் மிக சரியாக ரிப்போர்ட் படி பாறை வெடிப்பு வந்துடுது. மிக சுமாரான ஊற்று தான். நம்ம இப்போ ரிப்போர்ட்டில் என்ன தண்ணி வந்துச்சோ ரிப்போர்ட்டில் வந்த ரிப்போர்ட்டின் தன்மைக்கு ஏற்ப கரெக்டாக பிரேக் ஆகியிருக்கு. இதுதான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குன்னு அந்த இதை மேனேஜ் பண்ணக்கூடிய பையன் சொல்கிறாரு. இது மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. வடக்கு தெற்கு இந்த மூளையை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி இதில் ஒரு ஸ்கேன் எடுக்கும். கரெக்டாக அந்த வேலிக்கு கொஞ்சம் வெளியவே அது டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இப்போ இதுக்குள்ளே உள்ள ஊற்று என்னங்கிறது தெரிஞ்சிடும். 250 மீட்டர் ஆழம். இது ஆழமாகவும் மேலேயும் ஒரு 2 பிரேக் இருந்துச்சு இந்த இடத்துல. இந்த இடத்தினுடைய ஜியாலஜி என்னென்னா மிக கடுமையான பாறை. அந்த பாறை வெடிப்பு பார்த்தாலே தெரியுது. வெளியே வந்த பாறை அமைப்பு அவ்வளோ கடின பாறை. அதோட மழை அளவு ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொன்று அதிக பயன்பாடு இந்த ஏரியா சுற்று வட்டார பகுதியில் அதிக பயன்பாடு, கணக்கில்லாத போர். எனக்கு தெரிஞ்சு இந்த தோட்டத்தில் மட்டுமே 20 போருக்கு மேலே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி கணக்கில்லாமல் போர்வெல் போட்டு உறிஞ்சி எடுத்து ஓவர் எக்ஸ்ப்ளாய்டட், அளவுக்கு அதிகமான பயன்பாடு, மழை குறைவான பகுதி, கடினமான நிலத்தடி பாறை அமைப்பு, இந்த காரணங்களால் இங்கே நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைந்து காணப்படுகிறது. மண் வளம் மிகவும் அருமையான மண் வளம். மழை தான் தேவை இந்த இடத்துக்கு. இந்த தோட்டத்தில் நல்ல ஒரு போர்வெல், ஒரு 1 இன்ச்சு தண்ணி 2 இன்ச்சு தண்ணி வர்ற மாதிரி பாயிண்ட் அமைஞ்சிட்டுன்னா அது ஒரு பெரிய மாபெரும் வெற்றி. இந்த மரங்கள் எல்லாம் தண்ணிக்காக ஏங்கிட்டு கிடக்கு. இது வரைக்கும் ஒரு 10 ஸ்கேனாவது எடுத்துருப்பேன் இந்த தோட்டத்தில் 2 முறை வந்து. இங்கே இப்போதைக்கு 2 ஸ்கேன் மட்டும் எடுக்க வந்திருக்கேன். இங்கே மார்த்தாண்டம் பக்கத்தில் இளவு விளைங்கிற இடத்துல ஒரு வீட்டு மனைக்கு பார்த்துட்டு திரும்பி வர்ற வழியில் இங்கே 2 ஸ்கேன் பார்க்கணுன்னு சொன்னாங்க மீண்டும். அதனால் அங்கே வந்திருக்கேன். இந்த 2 ஸ்கேனுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் அமையணும்னு வேண்டிக்கிடுவோம்.
விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான மண் வளம், நீர் வளம் மட்டும் இங்கே வேணும் இந்த இடத்துக்கு. 33 மீட்டர் லென்த்து. அந்த தென்கிழக்கு மூலையில் இப்போ ஒரு ஸ்கேன் பண்ணதில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 4 இடமும் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. 100 மீட்டருக்குள்ளே ஒரு ஈரப்பதம், அதுக்கு அடுத்து 125 மீட்டருக்குள்ளே ஈரப்பதம்னு சொல்லி 4 இடமும் இருக்குது. அதில் ஒரு இடம் மட்டும் மேலேயும் கீழேயுமா ஈரப்பதம் கட்டாகுது. மொத்தத்தில் 4 இடம். அந்த 4 இடத்துல எதுங்கிறத பிறகு முடிவு செய்யப்படும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. ஆல்ரெடி அது பக்கத்தில் போர் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுவும் ஆய்வு பண்ணி செஞ்சு கொடுத்த, இது நம்ம ஆய்வு பண்ணி செஞ்சு கொடுத்ததா? இது ஓடுதா? அவங்க ஆய்வு பண்ணி செஞ்சு கொடுத்த அந்த 2 போர் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ 2 தான் ஓடுதா? வேறு இதுக்கு முன்னாடி உள்ள போர்லாம் ஓடுதா?
இதுக்கு முன்னாடி உள்ள போர் ரெண்டு ஓடுது.
2 ஓடுது. இப்போ நம்ம கொடுத்தது 2 ஓடுது.
ஆமாம், 4 போர் ஓடுது.
மொத்தம் 4 போர் ஓடுதா? சரி. பாறை எவ்வளோ கடுமையான பாறை வந்துருக்கு பார்த்தீங்களா? இதில் உள்ள பிரேக்கில் வந்த ஈரம், அந்த ஒரு சின்ன அதில் வரக்கூடிய சீப்பேஜ் வாட்டர் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல ஊற்று உள்ளது அமைய மாட்டேங்க. இது ரெண்டாவது ஸ்கேன், அதாவது வடமேற்கு மூலையில். இது வரைக்கும் இந்த தோட்டத்தில் நான் ஆய்வு பண்ணி செய்யாத இடம் இந்த வடமேற்கு மூலை. இந்த வடமேற்கு வடக்கு இருந்து தெற்கு நோக்கி 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே சுற்றி சுற்றி போர் தான். இந்த கண்ணு கட்டி தூரத்துலேயே ஒரு 3 போர் கிடக்கு. இது அவங்க ஏற்கனவே போட்ட போர் ஒன்று. அந்த தென்மேற்கு மூலையில் ஒரு 2 போர் கிடக்கு. பட் இதுக்கு நேரம் கிழக்க 1 2 3 4 போர் கிழக்கு இந்த திசையிலே கிடக்கு. இப்போ நான் 2 முறை இங்கே வந்து 2 போர் பரிந்துரை பண்ணியிருக்கேன். அந்த 2 தான் இப்போ அவங்க சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தென்னைக்கு அந்த தண்ணி ரெண்டுமே போதுமான அளவு தண்ணி இல்லை. அவங்க ஏற்கனவே உள்ள 2 போர் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் கொடுத்த 2 போர் ஓடிக்கிட்டு இருக்குது. மொத்தம் 4 போர் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு போர்லேயும் 5000 6000 லிட்டர் தண்ணி டெய்லி கிடைக்கும். நிலத்தடி நீர் வளம் மிகவும் குறைவான இடம் இந்த ஏரியா, இந்த வடலிவிளை பகுதி. முதல் ஸ்கேன் அங்கே தென் கிழக்கு மூலையில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே 100 மீட்டருக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குது, கீழே 125 மீட்டருக்குள்ளே ஒரு ஈரம் இருக்குது. அப்படி ஈரம் காணப்படக்கூடிய ஒரு 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 4ல் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தையாவது அவர் போர்வெல் போட்டு பார்ப்பார். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படின்னு பார்ப்போம். இது பெஸ்ட்டாக ஆகிட்டுனா இதிலே போர் போடலாம்.
ரெண்டாவது ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வடக்க இருந்து ஒரு இடம் அடையாளம், அது வந்து 75 மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் காட்டுது. கரெக்டாக 9.5 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். அதுக்கடுத்து இந்த 2 பாயிண்ட்டும் மட்டை போட்டு வச்சுருக்கேன். இது தெற்க உள்ளது வந்து ஆழத்தில் ஒரு சின்ன பிரேக் காட்டுது, 150 மீட்டர் ஆழத்தில். அதுக்கு அடுத்து உள்ளது அது 75 மீட்டரில் உள்ளது தான். இந்த தெற்கு உள்ளதில் மட்டுமே 150 மீட்டர் ஆழத்தில் சின்ன சுமாரான பிரேக்கு வருது. மீதி ரெண்டுமே 75 மீட்டர் ஆழத்துக்குள்ளே உள்ள ஒரு ஈரம் சகதி மேல் கசிவு மட்டும். நம்ம இப்போ ஆய்வு பண்ணி செஞ்சு கொடுத்த இப்போ 2 போர். இது எங்கே உள்ள போர் தண்ணி? இது கடைசியாக போட்டதா?
ஆமாம், கடைசியாக போட்டது.
கடைசியாக தென் கிழக்கு மூலையில் போட்ட போர் தண்ணி இது. தென்கிழக்கு மூலையில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இதில் ஒரு 4 இடம் அடையாளம் இருக்குது. வடமேற்கு மூலையில் பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இதில் ஒரு 3 இடம் அடையாளம் இருக்குது. இந்த 2 ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, 75 மீட்டருக்குள்ளே ஒரு பாறை முறிவு, அதுக்கு கீழே 125 150 மீட்டருக்குள்ளே ஒரு பாறை முறிவு இருக்குது. ஆனால் போதிய அளவு நிலத்தடி நீர் வளம் இல்லை.